அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென். நம்ம எல்லாரும் இந்த காலை வேளையில ஒரு சிறிய ஜெபம் ஏறெடுப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில கூட அப்பா உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறோம் ராஜா. அப்பா இந்த புதிய நாளிலும் கூட அப்பா புதிய கிருபையினால் எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் சுதந்திர தினத்தை நாங்கள் கொண்டாட கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் தேசமும் சேமத்தை அனுபவிக்கும்படியாக, ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த காலை வேளையிலும் கூட அப்பா உம்முடைய வேதத்திலிருந்து இந்த நாளுக்கு வேண்டிய மன்னாவை கொடுத்து எங்களை நீர் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் பேசும், நாங்க கேட்போம். நீர் பெருகும், நாங்கள் சிறுகவும் வேண்டும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு ராஜா உம்மை கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதுக்கு வந்து சுதந்திர தினம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். கர்த்தர் நம்ம விடுதலையோடு கூட அவரை ஆராதிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓகே, சோ இப்ப நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வேதத்துல வந்து தேசத்தை குறித்து அநேக வசனங்கள் இருக்கிறது. சங்கீதம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டு சொல்லுது, என் தேவனாகிய கர்த்தாவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எண்பத்தி அஞ்சு பனிரெண்டு சொல்லுது, கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நன்மையானதை தருகிற தேவனாக இருக்கிறார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். இன்னும் அநேக காரியங்கள்ல தன்னுடைய பலனை கொடுக்காத ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் நமக்கு நன்மையை தருவதற்கு போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் நன்மையை தரும்போது நம் தேசம் தன்னுடைய பலனை கொடுக்கும். இன்னும் இன்னும் ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம செல்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். இன்னும் தேசத்தை பத்தி அநேக வேத வசனங்கள் இருக்கிறது. இன்றொரு இன்னும் ஒரு காரியத்தை கூட நம்ம பார்க்கலாம். அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு. அதுல நம்ம பார்க்கும்போது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப யார சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்டா நம்மை கண்டுதான் சொல்றாரு. நீ என்ன பண்ணு, உன்னை என்னுடைய முகத்தை தேடு, ஜெபம் பண்ணு, பொல்லாத வழிகளை விட்டு நீ விலகு, அப்பொழுது நான் என்ன பண்ணுவேன், பரலோகத்தில் இருக்கிற நான் அதை கேட்டு உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்கள் தேசத்துக்கு சேமத்தை தருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறத காரியத்தை பார்க்கிறோம். அப்போ நம்ம தேசத்துக்கு சேமம் வேண்டுமானால், இன்னும் இன்னும் நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் நாம் இன்னுமாய் ஜெபிக்க வேண்டும், இன்னுமாய் நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அதிகமாய் தேவனை தேடி தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய தேசத்துக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுத்த ஒரு மனிதன் தான் தாவீது. அவரை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தாவீது ஆஹ் ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இன்றைக்கு நம்ம படித்தோம் இல்ல? ஹல்லேலூயா.
சோ இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது தாவீதினுடைய குணாதிசயங்களை நம்ம இதுல பார்க்கிறோம். தாவீது இடத்துல இருந்து அந்த உற்சாக மனது, எப்பயுமே அவர் ரொம்ப ஆக்டிவா உற்சாகமா இருப்பார். அவர் போகிற இடங்களில் எல்லாத்துலயுமே கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். அதோடு மாத்திரமில்ல, எனக்கு இவ்வளவு வெற்றி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மமதையோடு ஒரு ஒரு தலைக்கணத்தோட எல்லாம் வாழல. அவர் மிகுந்த தாழ்மை உள்ளவராக, தன்னை உண்டாக்கின கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்தவராக, சிருஷ்டி கர்த்தருக்கு தன்னை முழுவதும் அர்ப்பணித்தவராக தான் தான் வாழ்ந்தாரு. அதோட கர்த்தருடைய காரியங்கள்னா ரொம்ப உற்சாகமா உத்தம இருதயத்தோடு உண்மையாய் செயல்பட்ட ஒரு மனிதனாக தான் தாவீது இருந்தார். அவரிடத்துல இருந்து இந்த காரியங்களை நாம கற்றுக்கொள்ளும் போது தாவீதின் காலத்துல எப்படி தேசம் ஆசீர்வாதமாய் இருந்ததோ அதே போல நம்முடைய தேசமும் இன்னுமாய் ஆசீர்வாதமாய் மாற கர்த்தர் கிருபை செய்வியா செய்வாராக. ஆமென். இந்த தாவீது ராஜா ஏற்கனவே நாற்பது வருடங்கள் வந்து அவரு ராஜாவாக இருந்தார். அதுக்கடுத்து அவரு அந்த மரண காலங்களை நோக்கி செல்லுகிறார். அப்பொழுது தன்னுடைய தேசத்தினுடைய முக்கியமான தலைவர்கள், அதிபதிகள், ராஜகுமாரர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து சில காரியங்களை, சில புத்திமதிகளை சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்றாரு, நான் வந்து நம் தேவனுடைய மூன்றாம் வசனத்துல நமது தேவனுடைய பாதபடியும் ஆஹ் நமது தேவனுடைய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியும் நமது தேவனுடைய பாதபடியும் தங்குவதற்கு ஒரு ஆலயத்தை கட்ட நான் என் மனதிலே நினைத்து கட்டுகிறதற்கு ஆயத்தமும் பண்ணினேன். நான் எல்லாத்துக்குமே ஆயத்தம் பண்ணினேன். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு, நீ அநேக ரத்தத்தை சிந்தின, நிறைய போர்லாம் புரிஞ்ச, அதனால நீ செய்ய வேணாம்ப்பான்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா அதனால என்னுடைய சந்ததி, என்னுடைய பிள்ளை அணைய சாலமோன் கட்டுவான். ஆனா நான் என்ன பண்றேன்னா, என்னால முடிந்த அளவுக்கு வெள்ளி வேலைக்கு வேண்டிய வெள்ளி, பொன் வேலைக்கு வேண்டிய பொண்ணு, ஆஹ் வெண்கல வேலைக்கு வேண்டிய வெண்கலம், இதெல்லாத்தையும் வந்து நான் சவதரித்து வைத்தேன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. இதை நம்ம போன கார காரியங்கள் இன்னும் ரெண்டு நாட்கள் பிஃபோரே இதெல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இன்னும் அவர் சொல்லுகிற சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியினால், தேவ ஆவியினால் அவருக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தாராம். அப்போ தேவனோடு கூட நல்ல ஒரு கனெக்ஷன்ல இருக்கிற ஒரு மனிதனாக அவர் இருந்திருக்கிறார். பாருங்களேன், பனிரெண்டாம் வசனம் சொல்லுது, ஆவியினாலே தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்ய வேண்டிய கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களும் தேவனுடைய ஆலயத்து பொக்கிஷங்களையும் ஆஹ் இன்னும் பரிசுத்தமாக நேர்ந்து கொள்ளப்பட்டவைகளின் பொக்கிஷங்களையும் வைக்கும் சகல சுற்றறைகளையும் இருக்க வேண்டிய மாதிரியையும், இன்னும் அப்படியே போயிட்டே போறது. ஆசாரியர்கள் எப்படி இருக்கணும், லேவியர்கள் எப்படி இருக்கணும், பலிபீடம் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு காரியத்தையும் சாலமோன் கட்டின பிறகுதான் நம்மளால பார்க்க முடிந்தது. ஆனால் தேவ ஆவியை பெற்ற ஒரு மனிதனால் அது கட்டப்படுவதற்கு முன்பாக அதுல ஒரு கல் கூட வைக்கப்படல. அப்பொழுதே தேவன் அந்த காரியங்களை தன்னுடைய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியோடு இணைந்த மனிதர்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்லியிருக்கிறார் மாதிரி எல்லாம் டிசைன் எல்லாத்தையும் போட்டுட்டார். ஆடுகளின் பின்னாக திரிந்த அந்த தாவீது இல்ல, ஆடுகளின் பின்னே திரிந்த அந்த தாவீது தான். ஆனா தேவ ஆவியில தேவனோடு கூட அவர் இணைக்கப்பட்டிருந்தார். அவருடைய உள் மனிதன், அவருடைய ஆத்துமா கர்த்தரையே வெளிச்சமாக, கர்த்தரையே கர்த்தரையே எல்லாமாக கொண்டு வாழ்ந்தபடினால தேவன் அவருக்கு அநேக அவருடைய அவருடைய நார்மல் நேச்சுரலான அவருடைய ஞானத்துக்கும் அப்பாற்பட்ட ஞானத்தை அவர் கொடுத்ததை பார்க்கிறோம். அவர் என்ன இன்ஜினியரா? எது எது எப்படி கட்ட வேணும், அதுக்கு எப்படி ஃபவுண்டேஷன் இருக்கணும், எங்கெங்க எந்தெந்த பில்லர் வரணும், என்ன விஷயம் அவருக்கு தெரியுமா? No, he doesn't know anything. இல்ல, அந்த தாவீதினுடைய சகோதரர்களாவது அஹ், ராஜாவின் இடத்துல ராஜாங்கத்துல வேலை பார்த்தார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா இவரு எந்த ஒரு கல்வியும் கிடையாது, எந்த ஒரு பதவியும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இருந்தாரு. ஆடுகளின் பின்னாக தான் திரிந்து கொண்டிருந்தார். இல்ல, ஆடு மேய்க்க மட்டும்தான் தெரியும். ஆனா அவரை எவ்வளவு பெரிய கல்விமானாய் கர்த்தர் மாற்றுகிறார் பாத்தீங்களா? அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வழியில் செல்லுகிறவர்கள் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. நீ பைத்தியமாவே இருந்தாலும் முட்டாளாவே இருந்தாலும் நீ கிறிஸ்துவனுடைய வேதத்தை எடுத்து கர்த்தருடைய வசனங்களை நீ படிக்க படிக்க தியானிக்க தியானிக்க அந்த கிறிஸ்துவனுடைய அனலும் ஆவியும் அக்கினி பிரசனமும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். நீ உன்னை வெட்கப்படவே விடாது. ஆமென், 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 ஆமென். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் நம்ம பார்க்கிறோம். பேதுரு இருக்கிறாரு. பேதுரு வந்து பேதமை உள்ளவன் சொல்லி வேதம் சொல்லுது. படிக்காதவர்களுக்கும் படித்தவர்களுக்கும் ஒரு பெரிய ஆஹ் கேப் இருந்த காலம் அது, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. இல்ல, நாம பார்த்த இந்த ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பாகவே படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. படிக்காதவர்கள் படித்தவர்களுக்கு முன்பாக இடுப்புல ஒரு துண்டை கட்டிட்டு குனிந்து கொண்டு செல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தானே இருந்தது இல்ல? அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு வித்தியாசம் இருந்திருக்கும். படித்தவர்களை பார்த்தா படிக்காதவர்கள் குனிந்து நமஸ்காரம் போட்டு போயிட்டே இருப்பாங்க, பேசுவதற்கு அருகதை கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட பேதமையா இருந்தவர் தான் பேதுரு இல்ல? ஆனால் அவர் எவ்வளவு தைரியமா பேசுறாரு பாருங்களேன். பேதுரு பேசின தைரியத்தையும் அவருடைய ஞானத்தையும் கண்டு கல்விமான்கள் எல்லாம் திகைச்சு போறாங்க. என்ன இப்படி பேசுறாரு அப்படின்ட்டு அப்புறமாக அவங்க தெரிந்து கொண்டார்கள், இவர் இயேசுவோட இருந்தவர், அதனாலதான் இயேசுவினுடைய ஞானம் இவருக்குள்ள இருந்ததுன்னு சொல்லிட்டு. நம்ம கர்த்தரை பிடிக்கும் போது கர்த்தருடைய வேத வசனங்களை படிக்க படிக்க அவரை இன்னும் எனக்கு நீங்க வேணும் ஆண்டவரே, இன்னுமாய் நீர் எனக்கு உம்மை வெளிப்படுத்தும்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்துல இசைந்து இணைந்து வாழ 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 அவருடைய சொல்லு கேட்க கேட்டு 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 அவரோட ஐக்கியப்பட ஐக்கியப்பட அவர் ஞானத்தையும் அறிவையும் உணர்வையும் ஆலோசனையும் தெளிவையும் பலத்தையும் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஏன்னா he is the creator. Amen. Hallelujah, hallelujah, hallelujah. அப்படியாக அந்த சர்ச் கட்ட வேண்டிய மாடல் எல்லாத்தையுமே டேவிட் கொடுத்துட்டார். ஓ, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். இன்னும் ஆஹ் இந்த பாருங்களேன், ஆஹ் இன்னும் இன்னும் அதை டெப்தா சொல்றாரு. Nineteenth verse one one Chronicle chapter twenty eight verse நைன்டீன்ல, இந்த மாதிரியின்படி சகல வேலைகளும் எனக்கு தெரியப்படுத்த ஆஹ் இவைகளை எல்லாம் கர்த்தருடைய கரத்தினால் எனக்கு எழுதி கொடுக்கப்பட்டது என்றார். கர்த்தருடைய கரத்தினால எழுதி கொடுக்கப்பட்டதுங்க, இப்படி இப்படி செய்யணும்னு. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு மனிதன் தேவனோடு எவ்வளவு ஐக்கியம் கொண்டவர்களாக வாழ முடியும்.
நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பல வேளைகள்ல அவர் வானத்துல இருக்கிறார், அவர் எங்கேயோ இருக்கிறார், நான் எங்கேயோ இருக்கேன். இல்லைங்க, அவர் மனிதனோடு எப்பொழுதும் ஒரு நல்ல ஐக்கியம், நல்ல ஒரு அஹ், அன்பு செலுத்துவதற்கும், அவனை அவனுடைய காரியங்களை தன்மேல் போட்டுக்கொண்டு அவனுக்கு உதவி செய்வதற்கும் நமக்கு உதவி செய்வதற்கும் அவர் ஆவலுள்ள தேவனாக இருக்கிறார். அப்போ கர்த்தருடைய கரத்தினால் இவையெல்லாம் எனக்கு எழுதி கொடுக்கப்பட்டதுன்னு தாவீது அப்படியே அடிச்சு சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து சொல்றாரு, தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி, நீ பலம் கொண்டு தைரியமா இருந்து இதை செய், நீ பயப்படாத. ஒரு வீடு கட்டுவதற்கே நம்ம என்ன பண்றோம், என்ன அநேக காரியங்களை பிளான் போடணும், அதுக்குரிய காரியங்கள் என்னென்ன வரவு செலவு எல்லாம் பார்க்கணும், கரெக்டான இன்ஜினியர் வேணும், கரெக்டா அதுக்கு ப்ளூ பிரிண்ட் வேணும், எல்லாமே நம்ம பண்ணுவோம்ல. இதுல ஒரே ஒரு மனிதன், ஆனா இது இதை குறித்து அந்த ஆலயம் கட்ட வேணும், அந்த ஆலயத்தை வந்து ஆஹ் இது ஒரு பெரிய டாஸ்க் இல்ல. அப்போ அத சொல்லுவதற்கு அந்த தாவீது சொல்றாரு, சாலமோனை நோக்கி, நீ பலம் கொண்டு தைரியமா இரு, இதை செய்யி, நீ பயப்படாத, கலங்காத, உன் தேவனாகிய கர்த்தர் என்றும் என் தேவன் உன்னோடே இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆலயத்துக்கு அடுத்த சகல காரியங்களை நீ செய்து முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கர்த்தருடைய காரியத்துல நம்ம வாஞ்சியா இருக்கும்போது கர்த்தர் நமக்கு எல்லா காரியத்தையும் அவர் கூடவே இருந்து விலகாமல் நம்மை விட்டு நீங்காம நம்ம நமக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். இதுல நீங்க பாத்தீங்கன்னா தாவீது வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதுல சொல்றாரு, அது ஒரு மனுஷனுக்கு அல்ல, தேவனாகிய கர்த்தருக்கு கட்டும் அரண்மனை. அப்போ ஒரு தேவ ஆலயத்தை அவர் எப்படி பாக்குறாரு? நம்ம தேவாலயத்துக்கு போகும்போது எப்படி எப்படி நம்ம போறோம்? இந்த தாவீது எப்படி பாக்குறாரு பாருங்களேன். தேவாலயன்றது கர்த்தருக்கு கட்டும் அரண்மனை. ஒரு ராஜாவுடைய வீடு தான் அரண்மனைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இது கர்த்தர் வாழக்கூடிய வீடு. God, the creator of heaven and earth வாழக்கூடிய ஒரு வீடு, அவருடைய அரண்மனை இது அப்படின்னு பாக்குறாரு. அப்போ அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு. இன்னும் அவர் சவதரித்து வைத்த பொருட்களை பார்த்தோம்னா பாத்தீங்கன்னா இரண்டாம் வசனத்தை சொல்லுது, காந்தியுள்ள கற்கள். காந்தினா அப்படியே ஷைனிங், ரேடியன்ஸ். எப்படி சூரியன் பிரகாசிக்குதோ அது மாதிரி அந்த கல்லு வந்து அப்படியே பிரகாசிக்கும். அதுல இருந்து ரேடியேஷன் வரும். ரேடியேஷன்னா அது ஹார்ம் இல்ல, ஹார்ம்ஃபுல் இல்ல, ஹார்ம்லெஸ். கற்களையும் பல வர்ண கற்கள், கற்கள்லயே பல விதம் இருக்கு பாத்தீங்களா. கிரானைட் கல்லையே பல கலர் இருக்கு. அந்த மாதிரி விதவிதமான விலை உயர்ந்த விலையேற பெற்ற ரத்தினங்கள், வெண்கல் பாலங்கள் இல்ல, கோமேதகம் முதலிய கற்கள் எல்லாத்தையும் என் தேவனுடைய ஆலயத்துக்கு நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவர் உற்சாகமாய் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அது மாதிரி மக்களையும் சொல்றாரு, அஹ் உற்சாகமாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மக்களும் உற்சாகமாய் கொடுத்தார்கள். நல்ல ஒரு ராஜா, நல்ல ஜனங்கள் இல்ல. அப்படித்தான் நாமும் கூட கர்த்தருக்கென்று உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்தை பார்க்கும்போது இது என் தேவன் வாழும் அரண்மனை என்று சொல்லி தான் நம்ம பார்க்கணும். அப்படியே let's go to the Psalms chapter twenty six and seven. இப்ப இதுல பார்க்கும்போது கர்த்தருடைய ஆலயத்தை குறித்து தாவீது ராஜா சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர் ஆலயத்தை ரொம்ப வாஞ்சிக்கிறத பார்க்கிறோம். ஆஹ் அந்த பாருங்களேன், அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எயிட்ல சொல்லுது, கர்த்தாவே உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். அதை நான் ரொம்ப விரும்புறேன், வாஞ்சிக்கிறேன்னா ரொம்ப விரும்புறேன். அடுத்து சொல்றாரு ஆஹ் நாலாம் வசனத்துல இருபத்தி ஏழு நாலுல சொல்றாரு, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். கர்த்தருடைய ஆலயத்துல தங்கி இருக்கிறதையும் அதை ஆராய்ச்சி செய்வதையுமே நான் நாடுவேன்றாரு. அதுல என்னங்க ஆராய்ச்சி இருக்கு? கர்த்தருடைய ஆலயத்துல என்ன ஆராய்ச்சி இருக்கு? கர்த்தருடைய ஆலயத்துல பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் மூணு இடம் இருக்கு. அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல என்ன இருக்கும்? தேவனுடைய பெட்டி இருக்கும். அதனுடைய அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தங்கள் என்ன? தேவனுடைய பெட்டினா அந்த பெட்டிக்குள்ள பொன் பொன் பெட்டி, அந்த பெட்டிக்குள்ள வேத வசனம், அத பைபிள்னு சொல்லலாம். அந்த பத்து கற்பலகைகள், பத்து கற்பனைகள் எழுதப்பட்ட பலகைகள் இருந்தது. சோ இந்த காரியங்கள், இன்னும் ஆசாரியன் எப்படி இருக்கணும், அவன் தூபம் காட்டுவான், எதற்காக தூபம் காட்டணும், எதற்காக என்னென்ன காரியங்கள் நடக்கணும், அதில் உள்ள எல்லா ஆவிக்குரிய அர்த்தங்கள் இதெல்லாத்தையும் நான் ஆராய்ச்சி செய்யணும், அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும், தேவனை அறிகிற அறிவில வளரணும். அவருடைய வாஞ்சியை பாத்தீங்களா? ஒரு ராஜாவா இருந்தா கூட ஒரு அனதர் சைட்ல வந்து ஆவிக்குரிய காரியங்களை தன்னை உண்டாக்கின தேவன் மேல அவர் பற்றும் வாஞ்சியும் உள்ளவரா இருந்தாரு. ஏன் அவ்வளவு தூரம் அவர் வாஞ்சியா இருந்தாருன்னா அதனுடைய விடை சங்கீதம் இருபத்தி ஏழு ஒண்ணுல இருக்கிறது. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர். ஆமென். அவர்தான் என்னுடைய வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர். கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், நான் யாருக்கு அஞ்சுவேன்? அவர் தான்ப்பா என்னோட லைட்டே, அவர்தான். இப்போ இருளான ஒரு இடத்துல போறோம், கையில விளக்கு இருந்துச்சுன்னா, வெளிச்சம் இருந்துச்சுன்னா தான் நம்முடைய பாதையில எந்த ஒரு பள்ளத்துக்குள்ள விழமாட்டோம், பாம்பை மிதிக்க மாட்டோம், கரெக்டா போயிட்டே இருப்போம். இல்ல பாம்பை அது நண்டாது, நம்ம எல்லாத்துக்கும் விலகி ஒதுங்கி கரெக்டா பாம்பு இருந்துச்சுனாலும் தேள் இருந்தாலும் அடிச்சு சாவடிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம். இல்ல அப்ப விளக்கு நமக்கு வேணும். கர்த்தரின் வெளிச்சமா இருக்கிறாருங்க, அவருடைய ரட்சிப்பா இருக்கிறார், என்னை காக்கிறவரா இருக்கிறார், என் ஜீவனோட பலனே அவர்தான், என்னோட ஸ்ட்ரென்த்தே அவர்தான் அப்படின்னு சொல்லி முழுவதுமாய் அவர் சார்ந்து கொள்கிறார் கர்த்தரை. சோ இப்படிப்பட்ட தேவனை நான் எப்படி கொண்டாட வேண்டும்? அதனாலதான் அப்படி ரசிச்சு ரசிச்சு கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையும், கர்த்தருடைய காரியங்கள் அவருடைய ஆர்வமாய் இருப்பதையும், கர்த்தருடைய காரியத்துல அவருக்கு இருக்கிற அந்த மகிழ்ச்சியையும், கர்த்தரை இன்னும் இன்னுமாய் அவர் எப்படி எப்படியெல்லாம் துதித்து உற்சாகமாய் கர்த்தருக்கென்று வாழ்ந்தார்ன்ற காரியத்தையும் இந்த வேதம் சொல்லுகிறது. சோ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம நாமும் கூட அந்த தாவீது ராஜாவின் குமாரன் என்று அழைக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை, தாவீதின் குமாரனை நாமும் கொண்டாடுவோம், அவரை ஸ்தோத்திரிப்போம். அவர் நமக்கு செய்த நன்மைகள், நம் வாழ்க்கையின் பலனாய் எந்தெந்த சூழ்நிலையில எல்லாம் இருந்தாரு அதெல்லாம் சொல்லி, ஆண்டவரே நீங்க தான் என் வெளிச்சம், நீங்க தான் என் பலனாய் இருக்கிறீர், நீங்க தான் என் ரட்சிப்பா இருக்கிறீர், இதுவரைக்கும் என்னை நடத்தி வந்தீரே, இனிமேலும் நடத்துவேன்னு சொல்லிட்டு கர்த்தரை கொண்டாடுவோம். ஆஹ் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். இந்த சுதந்திர தினத்தன்று கூட நம் தேசம் சேமம் அடைவதற்கு, இன்னும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நம்மை தாழ்த்தி ஆண்டவரிடத்துல வேண்டுவோம். நாம் அப்படியே ஜெபிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.